இப்போ ஒரு ஆந்திராக்காரர் இருக்கார், அவர்கிட்ட போய் நீங்கள் தமிழில் பேசுனீங்கன்னா அவர் கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்குவார். ஆனால் அவருடைய தெலுங்கு லாங்குவேஜில் பேசுனீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சுக்குவார். ఏమండి బాగా ఉన్నారా, భోంచేసినారా, ఎక్కడ ఉన్నారు, ఎందుకు వచ్చారు ఇక్కడ அப்படின்னா உடனே கடகடன்னு பதில் சொல்லுவார். அதுபோல் ஒரு கன்னடக்காரர்கிட்ட போய் தமிழில் பேசுனீங்கன்னா அவர் கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்குவார். ஆனால் ಏನ್ರಿ ನಮಸ್ಕಾರ ರೀ, ಬನ್ನಿರಿ, ಯಾಕೆ ಬಂದ್ರಿ ಈಗ அப்படி கேட்டிங்கன்னா உடனே அவர் கடகடன்னு கன்னடத்தில் பேச ஆரம்பிச்சிடுவார். வெள்ளைக்காரன்ட்ட இங்கிலீஷில், வடக்கத்திக்காரன்ட்ட ஹிந்தியில் பேசினா நம்ம கம்யூனிகேஷன் ஈஸியாக போகுது இல்லையா? அதுபோல் கடவுளிடமும் தெய்வங்களிடமும் நமக்கு பேசுவதற்கு ஒரு உரிய பாஷை தான் மந்திரம். மந்தாரம் திராயத்தை இதி மந்திர, தன்னை தியானிக்கிறவனை காப்பது தான் மந்திரம். இதை பற்றி எவ்வளோ புஸ்தகம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நூற்றுக்கணக்கான புஸ்தகங்கள் இருக்கின்றன. எப்படி வேதங்கள், ஸ்மிருதிகள், புராணங்களை பற்றி நமக்கு தெரியுமோ அதுபோல மந்திர சாஸ்திரம் பற்றி நந்திகேச கஷிகா, ஹரிதனுடைய கிரகச்சாரணி பந்தனா, லகுபாஸ்கரிய விவரணா, சந்திரரத்ன மாலா நூற்று கணக்கில் இருக்குங்க. ஒரு மந்திரத்தை எடுத்துக்கிட்டால் அதுக்கு சோர்ஸ் என்ன, ரூட் என்ன, இது எந்த தெய்வத்துக்கு ஏற்பட்டது, எப்படி சொல்லணும், சொன்னால் என்ன விளைவு, தப்பாக சொன்னால் என்ன தண்டனை, அது எல்லாம் வந்து போட்டிருக்குங்க. அது ஒரு கடல், அதில் மூழ்கி எழுந்திருக்கிறார்கள் ரிஷிகள்.